ஆகவே இங்க அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு அவன் கர்த்தருக்கு என்ன செய்கிறான்? சீஷனாகவும் இருக்கிறான், ஐஸ்வர்யவானாகவும் என்ன செய்கிறான்? இருக்கிறான் என்பதை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த யோசேப்பு என்ன செய்தானாம்? இயேசுவின் சரீரத்தை வாங்கி கொண்டு போய் அங்கே அடக்கம் பண்ணினானாம். யார? இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணினானாம். இதை குறித்து மார்க் 15ஆம் அதிகாரத்திலே 43ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனும் ஆகிய யோசேப்பு துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். சாதாரண மனுஷன் பிலாத்தோடைய அரமனை வாசல்ல கால வைக்க முடியாது. பிலாத்து அந்த தேசத்தினுடைய அதிபதி. சாதாரண ஆட்கள் உள்ள விட மாட்டாங்க, தூக்கி வெளியே போட்டுருவான். அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அதுக்குன்னு சில அந்தஸ்துகளா இருந்தது. உள்ள நுழையணும், அவர்கிட்ட பேசணும்னா. யோசேப்பு குறித்து இங்க எழுதப்பட்டிருக்கிறது, அரிமத்தியா ஊரான யோசேப்பு துணிந்து உள்ள போய் அரண்மனைக்குள்ள போய் பிலாத்துட்ட பேசுறான். இயேசுவின் சரீரத்தை எடுத்து நான் அடக்கம் பண்றதுக்கு அனுமதி வேணும்னு சொல்லிட்டு அவன் இங்க எழுதப்பட்டிருக்கிறது, அனுமதி கொடுத்தான் என்று. யோசேப்பு கனம் பொருந்தியவனாய் இருந்தான், ஒரு ஐஸ்வர்யவானாய் இருந்தான், ஒரு செல்வாக்கு மிக்கவனாய் இருந்தான். எனவேதான் அந்த காரியத்தை அவனால அன்னைக்கு செய்ய முடிஞ்சுச்சு. இல்லைனா இயேசுவின் சரீரத்தை அவ்வளவு மதிப்பு மரியாதையோடு, அவ்வளவு வாசனை திரவியங்களோடு அன்னைக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, அடக்கம் பண்ணியிருக்க மாட்டாங்க, சும்மா போட்டு இருந்திருப்பாங்க. பணங்க, இவ்வளவு பணம் தேவை. எல்லாரும் இருக்கிறீங்களா? போயிட்டீங்களா? தத்துவம் பேசலாம், இன்னும் அப்படி இப்படின்ட்டு. எல்லாம் பணம் இருந்தா தானே செய்ய முடியும், காரியத்தை செய்ய முடியும். ஆகவே யோசேப்பு செல்வாக்கு மிக்கவனாக, ஒரு அந்தஸ்து உள்ளவனாக இருந்தபடினாலே தான் துணிந்து உள்ள போய் கேட்க முடிஞ்சு. அவன் என்ன செஞ்சான்? கொடுத்தான். கொடுத்து அன்றைக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு மதிப்போடு மரியாதையோடு அன்றைக்கு ஒரு அடக்கத்தனை செய்தான், அவன் செய்தான். ஆமென். ஆகவே யோசேப்பு கனம் பொருந்தியவனாய் இருந்தபடினாலே, அவன் ஆலோசனைக்காரனாய் இருந்தபடினாலே, அவன் ஐஸ்வர்யவானாய் இருந்தபடினாலே தான், அவன் செல்வாக்கு மிக்கவனாய் இருந்தபடினாலே தான் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை அவன் கேட்டான். அதை பாருங்க, எடுத்துக்கொண்டு வந்து அடக்கம் பண்ணினான். ஒரு ஏழைகள் போய் கேட்டிருந்தாங்கன்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏப்பா உனக்கே கஞ்சிக்கு வழி இல்லை, நீ எப்படி அடக்கம் பண்ணுவ? நாங்கள் கவர்மெண்ட் பார்த்துக்கிறோம் போ, கவர்மெண்ட் சார்பாக என்ன செஞ்சுக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம் சொல்லி அடிச்சு பத்தி விட்டுருப்பாங்க. வெளியே போகணும், கழுத்தை பிடிச்சி தள்ளியிருப்பாங்க. யோசேப்புனால அவ்வளவு மதிப்பு மரியாதையோடு அன்றைக்கு அந்த காரியம் நடந்தது. எனவே புதிய ஏற்பாட்டிலேயும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் அவர்கள் ஐஸ்வர்யவான்களாக இருந்தார்கள். ஆமென்.